அஸ்ஸலாமு அலைக்கும் Ice Lebba Asif Aslam. என்ன machann, லைவை போட்டுட்டு அப்படியே ஓடிட்டாய். அது போதத்துக்கு லைவை அழிச்சிட்டே ஓடிட்டாய். என்ன நடந்து? இருபது நிமிஷத்துக்கு மேலே ஒப்பாரி வச்சிருந்தாய். உன்னோட வண்டவாளத்தை நீயே சந்தி சிரிக்க வச்சுட்டு எல்லா உண்மைகளையும் நீயே ஒத்துக்கொண்டு ஆஸ்திரேலியாவிலேருந்து அனுப்புற வேண்டிய சல்லி ஆட்டையை போட போகிறதையும் ஒத்துக்கொண்டாய். ஏற்கனவே மதரசாக்களில் பிள்ளைகளை காட்டி ஏமாற்றி அதில் பங்கு பிரித்ததில் உன்னோட வாயம் வைத்தியம் நிறைக்கிறதுக்கு தான் அதை எடுத்ததாகவும் ஒத்துக்கொண்டாய். இதுக்கு முந்தி செஞ்ச எத்தனையோ நன்மைகளையும் கூட பட்டியல் போட்டு சொன்னாய். அதெல்லாம் அல்லாவுக்காக செய்யலை, அதையும் கூட உன்னுடைய சம்பாத்தியத்துக்காக உன்னுடைய பிள்ளைகளையும் பொண்டாட்டியையும் வயிற்றையும் வாயையும் நிறைக்கிறதுக்கு தான் செஞ்சேன்னு சொல்லி இப்படி வெக்கம் இல்லாமல் வந்து சொல்கிறாயேடா. வெக்கம் இல்லையாடா? இதுக்கு இது பேசாமல் நாண்டுக்கிட்டு செத்துடலாம்டா. ம் நானெல்லாம் தின்ன குடிக்க இருந்தாலும் அடுத்தவன்ட்டு எனக்காக வந்து ஒரு கை ஏந்த மாட்டேன். ஒரு ஏழை பாலைக்கு நாங்கள் கொடுத்துட்டு, எப்படி ஏழை பாலைக்கு அந்த பாரு வேன், அந்த வேனில் போயிட்டு ஏனியை ஸ்கெஃபோல்டிங் அடித்து கஷ்டப்பட்டு உழைச்சி அன்றைக்கு தேடுற வருமானத்தில் ஒரு ஏழை பாலைக்கு உதவி செஞ்சுட்டு எங்களோட பிள்ளைகளுக்கும் மனுஷிக்கும் வயிறார தின்ன கொடுத்து நல்ல முறையில் வச்சுக்கணும். அல்ஹம்துலில்லா. இதை நீ படி, எங்கள்கிட்ட இருந்து படி, மற்றவங்கள்ட்ட இருந்து படி. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை உனக்கு தேவையில்லை. இந்த இந்த சொல்லுவாங்களே, தவளை தன் வாயால் கெடும்டு, உன்ன மாதிரி தவக்கலையும் வாயால் தான் கெடுவான். அதுதான் உனக்கு நடந்துச்சு. இனி போகிறவெல்லாம் லைவ் போட்டால் அழிக்கக்கூடாது. நாங்கெல்லாம் பார்த்து காரி துப்பினத்துக்கு போகிறது தான் அழிக்கணும். சரியா ஐ சப்ஸ்கிரைப்? இனிமேல் அப்படி அழிச்சிட்டு ஓடக்கூடாது. லைவ் போட்டால் கட்ஸாக போட்ட லைவை ஃபேஸ் பண்ணணும். அதுதான் ஆம்பளைக்கு அழகு. சரி, மறுபடியும் எப்போ லைவ் போட போகிறேன் மச்சான் சொல்லிட்டு போடு. அப்போ நாங்கள் கண்டிப்பாக ரெக்கார்ட் பண்ணிக்கொள்வோம். சரியா? நல்ல. அப்போ இனிமேலாவது கொஞ்சம் உழைச்சி தின்ற வழியை பாரு. உழைக்கிறதுக்கு பல வழி இருக்குது. களை பண்ணுறதுக்கு இந்த வழி அது தவறான வழி. உலமாக்கள்ன்றவங்க நபி வழியில் வந்தவங்க. எங்களுடைய கலாமை சுமந்து பல வருடங்களாக அவங்க மார்க்கத்துக்காக தியாகம் பண்ணி ஒரு அர்ப்பணிப்போடு வேலை செய்கிறதுக்காக ஒரு ஊதியம் எடுக்கிறாங்க. உன்ன மாதிரி சந்தர்ப்பத்துக்கு தலப்பா போட்டு நாடகம் ஆடி கண்டவண்ட மானமெல்லாம் வாங்கி ஃபேஸ்புக்கில் லைக்கையும் கொமெண்ட்டையும் வியூஸுக்காகவும் வீடியோ போட்டுட்டு அதுக்கு பிறகு உலமாக்கல் ரேஞ்சில் உன்னை ஒப்பிட்றாய் பாரு. அங்கே தான் இருக்கிறான். உன்னோட தலையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கெஜெட், தலை உள்ளுக்கு இருக்குது ஒரு சாமன் சொல்லுவாங்க பிரெயின்ண்டு, அது இங்கே இறங்கினதுக்கு தான் அடையாளம். அதனால் அப்படி பேசாது. இனிமேலாவது திருந்து பேசாமல் உனக்கு அந்த ரவுலத்துல் உலமாக்கங்களை பாரு. இந்த வயல் உழுவிக்கிறாங்க தானே, அதுக்கு அந்த மாடை எடுத்துக்கொண்டு போவான், கலப்பாவை எடுத்துக்கொண்டு போவான். அதுக்கு சரி உன்னை பயன்படுத்தலுமோ தெரியா, கொஞ்சம் கேட்டுப்பாரு. நீ யூஸ் ஆகுவாய், உனக்கு முடியும். உனக்கு கையை காலை அசைக்க உனக்கு கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணி பாரு, உழைச்சி திண்டு பாரு. நல்லா ரோசம் வரும், நல்லா கோவம் வரும், நல்லா வெக்கமானம் சுடு சொரணெல்லாம் வரும். உனக்கு அது இல்லை, அது விளங்குது. இருந்தாலும் உனக்கு அது வரணும்னு தான் நாங்களும் முயற்சி செய்கிறோம். பாவண்டா உன்னோட பொண்டாட்டி, பாவண்டா உன்னோட புள்ளிகள். இப்படி வெக்கம் இல்லாமல் அடுத்தவனுக்கு உதவி செய்கிறன்ற பேரில் வரக்கூடிய சதக்கா நன்கொடைகளில் களவண்டு வாழ்றாய் பாரு. இந்த மாதிரி ஒரு பொறப்பு யாருக்கும் வந்துடப்படாது. அல்லாஹ் பாதுகாக்கட்டும். அல்லாஹ் என்னையும் உன்னையும் இந்த பூரா மனித சமூகத்தையும் பாதுகாக்கட்டும். சதக்கால பிச்சை வாங்கி தின்ற வாழ்க்கை வாழக்கூடாது. சதக்காவை நாங்கள் கொடுத்துட்டு மற்றவங்களுக்கு கொடுக்க செல்றது தான் கௌரவமான கண்ணியமான வாழ்க்கை. அதை கொடுக்க வக்கில்லையா, அதை செய்ய வக்கில்லையா, ஓடி ஒதுங்கி ஒளிஞ்சி வாழு. உழைச்சி உன்னை பொண்டாட்டி பிள்ளை குட்டியை பார்த்து வாழு. யார் சொன்ன உனக்கு வந்து சதக்கா தரல, இந்த ஏழைகளை கவனிக்கல, அவங்களுக்கு உதவி செய்ய யார் கேட்ட உனக்கு? அதை அதை செய்ய வரக்கூடியவன் அவன் சொந்த காலில் நின்று அவன் நிரப்பமாக அவனுடைய மனைவி மக்களுக்கு கொடுக்கக்கூடிய வசதி இருந்தால் சமூகத்துக்காகவும் நேரம் கொடுக்க விரும்பினா அவன் விரும்பி செய்ய வேண்டியது. ஏன்னா அல்லாவுக்காக செய்கிற வேண்டாம், அவன் அல்லாவுக்காக நேரம் காலங்களை கொடுக்கணும், பணங்களை கொடுக்கணும். அதுக்கு பிறகு வந்துக்கிட்டு மூக்கால் அழுது கொண்டு சமூகத்தில் ஐயோ எனக்கு தின்ன நான் என்ன செய்கிறது, என்ன பிள்ளைகளுக்கு எப்படி கொடுக்குறது என்றா வெக்கம் இல்லையாடா? ஆ பேமெண்ட்டில் ஒருத்தன் பாரு, எப்பெல்லாம் தோடங்கா வாங்கி வந்து அவன் விற்று ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் தேட்டு போய்த்து கௌரவமாக வச்சு அவனை பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாற்றுறான் பாரு, அவனுக்கு ஹேட்ஸ் ஆஃப். அந்த அண்டண்டைக்கு தேடி தின்று கொண்டு கௌரவமாக வாழ்கிறான். அவன் கூட ஒரு முசாபர் வந்தால் இருபது ரூபா போடுவான். நீ என்ன செய்கிறாய்? ஒரு முசாபரை காட்டி எவனோ போடுற இருபது ரூபாயில் பத்து ரூபா பிச்சு தின்றாய். இது உனக்கு தேவையா? ஒட்டுமா? இது ஹராம். இதுக்கு ஃபத்வா கேளு. உலமாக்கள்ன்ற பேரில் இருக்கக்கூடிய கல்லினோல்கிட்ட கேட்காதே. நேர்மையான கண்ணியமான உலமாக்கள் நிறைய இருக்கிறாங்க, உழைச்சி வாழ்கிற உலமாக்களும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்கள்ட்ட போய் கேளு, சொல்லுவாங்க. அடுத்தது பாரு, ஆசிஃப் அஸ்லம், நீ அந்த ரவுலத்துல் உலமால போய் தத்தெடுத்த புள்ள போல அங்கே இருக்கிற புள்ளைகளெல்லாம் மானத்தெல்லாம் வாங்கி சீரழிச்சு, அங்கே இருக்கிற மௌலை மாரையும் சீரழிச்சு, இவ்வளோ காலம் இருந்த கௌரவம் கண்ணியத்தெல்லாம் பாலாக்கி சமூகத்தோடையும் வெறுப்பேற்றி, அல்ல இல்லைண்டாய், அது செஞ்சாய் இது செஞ்சாய், தூசணங்களை பேசினாய், எத்தனையோ தாய்மாரை நோவடிச்சாய், எல்லாம் சரி. இந்த ஓசி பொழப்புல சரி, நீ ஒரு முஸ்லீம் உணர்வோட நீ எப்பயா நடந்து கொண்டிருக்கிறியா? யோசிச்சுப்பாரு. இந்த பலஸ்தீனில் எவ்வளோ பிரச்சனை நடக்குது, மியன்மாரில் எவ்வளோ நடக்குது. ஒரு குரல் எழுப்பி உன்னோட சேனலை யூஸ் பண்ணி மூணு லட்சத்துக்கு மேலே சப்ஸ்கிரைபர் இருக்குது. ஆனால் அதால் என்ன பிரயோசனம்டா? அந்த மக்களுக்கு என்னடா குரல் கொடுத்துட்டாய், நீ என்ன செஞ்சிட்டாய்? ம் பாவம் இல்லையா? அப்போ இந்த ஓசி சோத்தை தின்றுட்டு இந்த ஓசி சம்பளங்களை எடுத்துட்டு அந்த மக்களுக்காவது நாலு நன்மையை செஞ்சிருந்தாயிண்டா அப்போ கூட முஸ்லீம்களுக்கு உண்மையில ஒரு அனுதாபம் வரும். என்னைக்காவது செஞ்சியா? ஆனால் நீ என்ன செய்கிறாய்? ரைட் ஆப்போசிட்டாக யூத கைக்கூலிகளுக்கு சப்போர்ட்டாக இருந்து கொண்டு கேஎஃப்சியில் போய்த்து ஒன்று பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு தின்ன கொடுக்குறது. எப்போ பார்த்தாலும் கேஎஃப்சி கேஎஃப்சி, என்ன பிள்ளைக்கு போய் கேஎஃப்சி. ஏடா இந்த ஹராமான கேஎஃப்சியில் போய்த்தாடா நீ உன்னோட பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு தின்ன கொடுக்கணும்? அது ஹலாலான முறையிலேடா அங்கே தயாரிக்கப்படுது? இதையும் நான் உனக்கு கேட்க தான் மிச்ச நாளாக நினச்சி கொண்டிருந்தேன், இன்றைக்கு கேட்டாகணும். எனவே இந்த முஸ்லீம்களுடைய அன்பை பெற்றுக்கொள்ள பாரு. முதலாவது எங்களுடைய இஸ்லாமியர்களை, இலங்கை முஸ்லீம்களை அன்போட கண்ணியத்தோட பேச கற்றுக்கோ. இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ் தாலா இப்படி தான் செய்வான். உன்னை வாயை கொண்டே உன்னை கேவலப்படுத்துவான், உன்னை செயலை கொண்டே உன்னை கேவலப்படுத்துவான். இதுதான் அல்லாஹ்வுடைய சூழ்ச்சி. இதையும் நல்லா விளங்கிக்கோ, சரியா? புரிஞ்சுக்கொண்டா சரி. பாய் மச்சான், மறுவா லைஃப் போடக்குள்ள சொல்லிட்டு வா, கலாய்க்க காத்து கொண்டிருக்கிறோம்.